கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு தானே இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்ல போறேன். உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னாக்கா மகர ராசிக்கு ஏழாம் இடம் தானே நீங்க கடகராசி. அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு? இருந்தாலும் எல்லாருக்குமே நல்லதும் கெட்டதும் வரதானே செய்யும். அதையும் நான் சொல்லி தானே ஆகணும், அதையும் நீங்க கேட்டு தானே ஆகணும். அப்ப இப்ப கேட்டுங்க. கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது எல்லாமே தேடி வரும். நட்புகள் வருவாங்க, சொந்த பந்தங்கள் வருவாங்க, புதிய வாய்ப்புகள் வரும், பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். போதுமா? அதனால உஷாரா இருக்கணும். கூட இருக்கவங்கள கவனமா பார்த்துக்கணும். அவங்களுக்கு அன்பும் ஆதரவா இருக்கணும். அப்போ அவங்க உங்களுக்கு நல்லது தானே செய்வாங்க. அவங்கள நீங்க கவனிக்கலைன்னா அவங்க வேற மாதிரி செய்வாங்க, வச்சு செய்வாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, சத்தியம் தவறாம இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது. அப்புறமா யாரையும் ஏமாத்தக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்க பக்கம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகராசிக்காரங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் வகையில பார்க்கும் பொழுது ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இந்த ராசியில பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி சமமா கிடைக்கும் எல்லாமே. ஆணுக்கு ஒண்ணு கிடைச்சுன்னா பெண்ணு ஒண்ணு கிடைக்கும். இது உண்மை. இதுதான் நடக்க போகுது. அப்ப ரொம்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? ஈக்குவலா கிடைக்கிறதுனால பெரிய சந்தோஷம் தானே. எல்லாருக்கும் சரி சமமா இருக்குன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒருத்தர் குறைஞ்சி ஒருத்தர் கூடியிருந்தா அதனாலே பொறாமப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட உலகம் தானே இது. அதனால எல்லாருக்குமே சரி சமமா கிடைக்க போகுது. அதை நீங்க கவனமா பார்த்துக்கணும். அப்போ உடம்புல நல்லா கேட்டுங்க, மார்பு சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை வரப்போகுது. அப்போ நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் நீங்கள் பொறுப்பா கவனிச்சு பார்த்துக்கணும். அப்போ நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல உடற்பயிற்சி இருக்கணும், தியானம், ஜபம், தவம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆன்மீகத்துல தொடர்பு அதிகமாக இருக்கணும். அதுதான் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அது இல்லாமல் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சிடக்கூடிய அறிகுறிகள் ஏற்படும். அதனால நீங்க உஷாராயிடுவீங்க. அப்படி ஏதேனும் தெரியாமல் இருக்கும் பொழுது குருமார்கள் இருக்கிறாங்க, ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, பெரியோர்கள், முன்னோர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களெல்லாம் கேட்டு நடந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக இந்த மகர சங்கராந்தி பலன்களிலே கடகராசிக்கு திறமை உள்ளவர்களுக்கு நல்லா கேட்டுங்க, திறமை அது எந்த வகையிலுமா இருக்கட்டும், திறமை உள்ளவர்களுக்கு பொதுவாக பேச்சு திறமை சொல்லலாம். பேச்சு திறமை இருந்தாலே போதுமே எல்லாமே. இப்ப நீங்க கவனிச்சிருப்பீங்க, பேச்சு திறமை இருந்தால் எல்லாத்துலயும் முன்னுக்கு வந்துடலாம். ஆனால் பேச்சில் கவனம் தேவை, நிதானம் தேவை, நல்ல வார்த்தைகள் வெளிவர வேண்டும். அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்படிப்பட்ட திறமை உள்ளவங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் வெகு உயரத்தில் போய் ஜொலிக்க போகிறார்கள். அவ்வளவுதான், ஒரே அடி அஷ்டம், அவ்வளவுதான், இதுதான் நடக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக பரிகாரம் சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போ கடகராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா உக்கிர தெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாராகி, பிரத்யங்கரா, ஆஞ்சநேயர், விநாயகர் இவங்களாமே முகம் மாறுபட்டவர்கள், தலை மாறுபட்ட உருவத்தில் இருக்கக்கூடியவர்கள். அய அயக்ரீவர், இப்படி சொல்லிட்டே போலாம். இப்படிப்பட்ட தெய்வங்களை, உங்களுக்கு பிடித்தமான தெய்வங்களை வணங்கி வந்தீர்களானால் நல்லது நடக்கும். அது இல்லாம தான தர்மம் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? உணவும் நீரும் கொடுக்கணும். கடகராசிக்காரங்க எப்பவுமே நீர் தான், நீர் ராசி தானே நீங்க. அதனால உணவும் நீரும் கொடுத்து வர வேண்டும். அது நீங்க டெய்லி கொடுக்குறீங்களோ, வாரத்துக்கு ஒரு நாள் கொடுக்குறீங்களோ, எப்படி வேணாலும் கொடுக்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமையில கொடுத்து வர்றது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த மகர சங்கராந்தி பலனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே தேடி வரப்போகுது, உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. இருந்தாலும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். வரக்கூடிய நோய் நொடிகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ளணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இதுல வெளியே வந்து பெரிய வாய்ப்பு கிடைத்து எல்லோரும் முன்னாடியும் ஒரு மாறுபட்ட வாழ்க்கை வாழ போறீங்க. இது உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று நீங்க வாழணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.